திருச்சதகம் திருப்பெருந்துறையில் அருளியது தெய்வத்தன்மை வாய்ந்த நூறு பாடல்களை பத்து தலைப்புக்களில் அந்தாதியாக அமைத்த பதிற்றுப்பத்தந்தாதி இது இறைவன்பால் எழக்கூடிய கனிந்த மன நெகிழ்வாகிய பக்தியையும் பக்தி அதிகரிக்க அதிகரிக்க குறைந்து கொண்டே வரும் உலகப் பற்று போகும் வைராக்கியத்தையும் இதற்கு காரணமான குருநாதன் மேல் கொண்ட எல்லையற்ற அன்பையும் காட்டுவது இப்பகுதி இதில் முதல் பத்து மெய்யுணர்தல் ஆகும் மெய்யுணர்தல் என்றும் நிலையான இன்பந்தரும் மெய்யான இறைவனை உணர்வதும் அதனால் உடம்பில் விளைந்த மெய்ப்பாடுகளும் இறைவனிடம் அன்பு நிரந்தரமாய் வேண்டுவதும் கூறப்படுகின்றன மெய்தான் அரும்பி விதித்து விதிர்ந்து உள்விர்களற்கு என் கைதான் தலை வைத்து கண்ணீர் ததும்பி வெதும்பி உள்ளம் பொய்தால் தவிழ்ந்து உன்னை போற்றே சய சய போற்றி என்னும் கைதாந்துகிடவிடேன் உடையாய் கண்டுகொள்ளே என் உடம்பு மிகுதியாகிய அன்பினால் கொண்டு நடுக்க மெய்தி உன்னுடைய தெய்வமனங் கமடும் திருவடிகளையே சிந்தித்து என் கைகளை தலைமேல் குவித்து கண்களில் ஆனந்தக் கண்ணீர் தழும்பி நிற்க என் உடல் இழைத்து என் உள்ளம் யான் எனது என்னும் அகப்பற்று புறப்பற்றுகளாகிய பொய்களை விட்டு உன்னை போற்றி ஜயஜய போற்றி என்று புகழ்ந்து நிற்கும் இந்த ஒழுக்கத்தை ஒரு காலும் தளர விடமாட்டேன் என்னை உடமையாகக் கொண்ட பெருமானேன் உன் உடமையாகிய என்னை பிறர் கவராத வண்ணம் பார்த்து கொள்ள வேண்டும் கொள்ளேல் புறல் தரல் அயல் வாழ்வு குடிகெடினும் நல்லேன் நினது அடியாரோடு அல்லால் நரகம் புகினும் எள்ளேன் திருவருளாலே இருக்க இறைவா பிற தெய்வம் உண்மையல்லாது எங்கள் உத்தபதே இந்திரன் திருமால் பிரமன் இவர்கள் பெற்ற பெரும் பதங்களை இவர்களே வந்து கொடுத்தாலும் கொள்ள மாட்டேன் என் பெருமையே கெட்டுப் போனாலும் உன் அடியார் திருக்கூட்டத்துடன் அன்றி பிறரோடு நட்பு கொள்ள மாட்டேன் அதனால் நான் நரகத்தில் புக நேர்ந்தாலும் அதனை இகழ மாட்டேன் உன் திருவருளால் இவ்வுலகில் இன்னும் எத்தனை ஆண்டுகள் இருக்க நேர்ந்தாலும் எங்கும் நீக்கமர நிறைந்த இறைவனே என்னை ஆட்கொண்ட உத்தமனே உன்னைத் தவிர பிற தெய்வங்களை நினைக்கவும் மாட்டேன் உத்தமல்லத்தல் உடையான் அடியே நினைந்து உருகி மத்த மனத்தொடு என்ன மன நினைவில் ஊர் ஒத்தன எவரும் தத்தம் மனத்தன பேச எஞ்ஞான்புள் சாவதுவே உயர்ந்தவற்றுள் உயர்ந்தவனும் என் அப்பனும் என்னை உடையவனாகிய சுவாமியும் ஆகிய சிவபெருமான் திருவடிகளையே அன்பால் நினைத்து அன்பின் முதிர்ச்சியால் உருகி மகிழ்வான சிந்தையோடு இவன் ஒரு பைத்தியம் என்று ஊர் மக்கள் கூறுமாறு நான் என் எண்ணத்திற்கு ஒத்தவாறு பலவற்றைச் சொல்லி ஊரெல்லாம் சுற்றி என்னை பார்த்த எவரும் அவரவர் மனம் போன போக்கில் என்னை பற்றி பேச அதனால் தன்முனைப்பு அடங்கி நான் என்னும் ஆணவம் அழிவது என்றைக்கோ தின்று தக்கல் வேள்வித்தகம் அவிதாயிடும் நம் அவரே மூவரே எம்பிரோடும் எண்ணி விண்ணாண்டு மண்மேல் தேவரன்றே இருமாந்து என்ன பாவம் திரிதவரே முன்னொரு காலத்தில் தக்கன் செய்த யாகத்தில் அவியாகிய ஆடு இறந்து போகுமாறு திருப்பார் கடலில் நஞ்சு தோன்றிய போது அதற்கு அஞ்சியும் ஆ எங்கள் தந்தையே என்று கூக்குரலிடும் தேவர்கள் துன்பக்காலத்து துதித்தலும் இன்பக்காலத்தில் இறைவனை மறத்தலும் உடைய நம்மை போன்றவர்களே ஆவார்கள் இந்த தேவர்கள் எம்பிரானாகிய சிவபெருமானுடன் ஒருங்கு வைத்து மூவரென்றே தவறாக எண்ணி விண்ணுலகத்தை ஆண்டு மண்ணுலகிலும் தேவரென்றே இருமாப்புற்றுத் தெரிகின்றார்களே இது எவ்வளவு பாவமான செயல் தவமே புரில் அவமே பிறந்தேக அருவினையேன் உனக்கு அன்பருள்ள சிவமே பெருந்திரு திரு நில் திருவடிக்கம் பவமே அருள் கண்டாய் அடியேற்கும் பரம்பரே பெறர்கரிய இப்பிறவியில் நான் தவம் செய்யவில்லை குளிர்ந்த மலர்களை உன் திருவடி தாமரைகளில் சாட்டி இடைவிடாமல் வணங்கினேன் இல்லை இந்த பிறவியை வீணாக்கத்தக்க வினைகளையே செய்து வந்திருக்கிறேன் உன்னுடைய மெய்ஜென்பர் கூட்டத்துள் இருக்கும் மங்களமான செல்வத்தை பெற முடியாதவனாகிவிட்டேன் என் பரம்பொருளே எனக்கு உன் திருவடியில் அன்பு வைப்பவனாக பிறக்கும் பிறவியைக் கொடுப்பாயாக பறந்து பல் ஆய்மலறியிட்டு முட்டாது அடியே இறஞ்சி இறந்த எல்லாம் எமக்கே பெறலாம் என்னும் அன்பரு உள்ளம் கறந்து நில்லா கள்வனே நின் தன்வார்கழற்கு அன்பு எனக்கும் அருளாய் நின்னை ஏத்த முழுவதுமே மூர்த்தி தலம் தீர்த்தம் முறையாய்த் தொடங்கி வழிபட்டு பல மலர்களால் உன் திருவடிகளை அர்ச்சித்து இடைவிடாமல் உன் நடிகளையே வணங்கி இவ்வாறு செய்வதால் வேண்டிக் கேட்ட விண்ணப்பங்கள் அனைத்தையும் பெறலாம் என்று நினைக்கும் மெய்யென்பர்கள் உள்ளத்தில் மறைந்து நிற்காமல் அவர்கள் உள்ளம் கொள்ளை கொண்ட கல்வனே உன்னை என் வாழ்வு முழுவதும் துதிக்கும்படி உன்னுடைய களலணிந்த திருவடிக்கண் நிரந்தரமான அன்பை எனக்கும் தந்தருள வேண்டும் முழுவதும் கண்டவனை படைத்தான் முடி முன்ன செழுமலர் கொண்டு எங்கும் தேட அப்பாலல் இப்பால் எம்பிரால் கழுதோடு காட்டிடை நாடகம் ஆடி கதியியாய் உடுவையின் தோல் உடுத்து உன்மத்தம் மேல் கொண்டு தருமே உலகத்தில் இயங்குவன நிற்பன யாவையும் படைத்தவனாகிய பிரமனை படைத்த திருமால் பன்றியாகி தலையைக் கீழ்நோக்கி சாய்த்து சிவனுடைய செழுமையான திருவடி தாமரிகளையே மனத்தில் கொண்டு அவற்றைக் காண்பதற்காக தேடி அலைய அவனால் காண முடியாமல் அப்பாற்பட்டு நின்றவன் சிவபெருமான் அப்பெருமான் எங்களுக்கு மிக எளியனாகி சுடுகாட்டில் பேயோடு கூத்தாடி தனக்கு ஆதாரமாக அடையத்தக்க இடம் இல்லாதவனாகி புலித்தோலை கொண்டு பித்தன் போல ஊமத்தம்பூவைத் தலையில் சூடிக்கொண்டு தெரிகின்றானே உழிதரு காலும் கனலும் புனலொடு மண்ணும் விண்ணும் இடிதறு காலம் எக்காலம் வருவது வந்ததன் பின் உழிதரு காலத்து உன் அடியேன் செய்தவல்வினையை சுடிதரு காலமும் ஆய் அவை காத்து எம்மை காப்பவனே எப்பொழுதும் இயங்குகின்ற காற்றும் எரிகின்ற தீயும் தன்மையான நீரும் தாங்குகின்ற மண்ணும் விரிந்து செல்லும் வான்வெளியும் ஒன்றுக்குள் ஒன்று ஒடுங்குகின்ற பேரூழிக் காலம் எப்பொழுது வருமோ யான் அறியேன் அந்த பேரூழிக் காலத்திற்கு பிறகும் அழியாமல் அருட்கூட்டாடும் திருவடிகளை உடைய என் அப்பனே அப்பொழுதாவது அடியேன் செய்த வினைகளை நீக்கும் காலம் அதுவாகவே இருக்க அந்த வினைகள் மீண்டும் என்னைப் பற்றா வண்ணம் அவற்றை ஒடித்து என்னை காப்பாற்ற வேண்டும் பவன் எம்பிரான் பனிமாமதி கண்ணி விண்ணோர் பெருமான் சிவன் எம்பிரான் என்னை ஆண்டு கொண்டான் என் சிறுமை கண்டும் அவன் எம்பிரான் என்ன நான் அடியேல் என்ன இப்பரிசே புவன் எம்பிரான் தெரியும் பரிசு ஆவது இயம்புகவே உலகத் தோற்றத்திற்கு நிலைக்களமாக உள்ளவன் என்னை ஆட்கொண்ட எம்பெருமான் குளிர்ந்த மதியை அணிந்தவன் விண்ணோர் தலைவன் சிவன் எனும் நாமம் தனக்கே உரியவன் அப்பெருமான் என் சிறுமையை அறிந்தும் விளக்காமல் கொண்ட அளவிலா கருணையாளன் அவனே எனக்கு தலைவனாக நான் அவனுக்கு அடியவனாகன் இத்தன்மையே புவனம் எம்பிரானை அறியும் தன்மையாக இருக்கட்டும் இந்த ஆண்டான் அடிமைத் திறத்தையே பாராட்டி புகழட்டும் புகவே தகேல் உனக்கு அன்பருள் யான் என் பொல்லமணியே எனை உனக்கு ஆட்கொண்ட தன்மை எப்புன்பயுரை மிகவே உயர்த்தி பின்னோரை பணித்த அண்ணாமூதே நகவே தகும் எம்பிரான் என்னை நீ செய்த நாடகமே துளையிடப்படாத முழு மாணிக்கமே நான் உன் அடியார் கூற்றத்தில் புகுவதற்கே தகுதியற்றவன் அப்படிப்பட்ட என்னை ஆட்கொண்ட தன்மை உன் பெருமைக்குத் தக்கதாகுமா எத்தகைய இடிந்தோரையும் நீ மிக உயரச் செய்கிறாய் உயர்ந்த வானவர்களை ஆட்கொள்ளாமல் தாழ்த்துகிறாய் தேவர்களால் அணுக முடியாத அமுதமேன் எம்பிரானே உன்னுடைய நாடகம் மிகவும் சிரிக்கத்தக்கதாக அல்லவா உள்ளது